ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ. காமாட்சி தேவி கி ஜெய். 96வது ஸ்லோகம் ஆர்யா சதகத்துல. ஜலதி விகுணித ஹுதவக திஷா தினேஸ்வர கலாஸ்வினேயதலைஹி நளினைர்மகேஷி கச்சசி சர்வோத்தர கரகமலதலம் அமலம். ஜலதி விகுணித ஹுதவக திஷா தினேஸ்வர கலாஸ்வினேயதலைஹி நளினைர்மகேஷி கச்சசி சர்வோத்தர கரகமலதலம் அமலம். ஜலதி, ஜலத்தின கடல். இது எத்தனாவது பஞ்சபூதங்கள்ல நிலத்திலேருந்து பார்த்தோம்னா நிலம் ஒன்றுன்னு வச்சுட்டோம்னா கடல் ரெண்டு. அப்போ அதுக்கு என்னது கடல் ரெண்டுன்னு போது இங்கேருந்து மேலேருந்து பார்க்கும்போது அது வந்து நாலாவதா இருக்கு. ஆகாசம், ஆகாசத்திலேருந்து வாயு, வாயுவில் இருந்து அக்னி, அக்னியில் இருந்து நீர், நீரில் இருந்து நிலம். அப்போ மேல ஆகாசம் ஒன்று, வாயு இரண்டு, அக்னி மூன்று, ஜலதி கடல் நீர் அது வந்து நான்கு, நிலம் அப்படிங்கிறது ஐந்தாவது. அப்போ ஜலதி, ஜலதிக்கு அப்ப எத்தனை இதழ் இருக்கணும்? நான்கு. நான்கு இதழ் தாமரைகள் கொண்டது. அது என்னதுன்னா ஒவ்வொரு சக்தியா நம்ம உடல்ல உள்ள சக்தியை பத்தி சொல்றதுக்குள்ளதை குறிக்கிறதா இருக்கு இதுல. அப்ப ஜலதி அப்ப நான்கு. விகுணித குதவகம், குதவகம் என்னதா? அக்னி. அக்னி எத்தனாவது? மூன்றாவது. அப்ப த்விகுணித இரண்டு பங்குங்கிறார். அப்போ ஆறு, ஆறு. அப்ப முதல் இது நாலு ஜலதி. விகுணித குதவகம் எத்தனை? ஆறு. திஷா, திஷாங்கிறது 10 திசைகள், 10 திசைகள். அதனாலதான் தசரதனுக்கு தயரதன்னு பேர் வந்தது. என்ன காரணம்னா 10 திசைகளிலும் ரதத்தை செலுத்தக்கூடிய வல்லமை பெற்றவர். 10 திசைகள், கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு சொல்றோம். வடக்கு தெற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு, வடகிழக்கு, வடமேற்கு, மேல கீழே. அப்ப 10 திசைகள், திசைகள் 10. தசரதன் எல்லா திக்கிலையும் 10 திக்கிலையும் அவர் ரதத்தை செலுத்தக்கூடிய அந்த திறமை பெற்றிருந்ததுனால தான் அவருக்கு தசரதன், ரதத்தை 10 திசைகளையும் செலுத்தக்கூடிய திறமை. அதனால்தான் அவர் பேர் தசரதன். அப்ப 10 திசைகள் வந்து 10.
அடுத்து சூரியர் ஆதித்யர்கள்னு சொல்வா. ஆதித்யர்கள் 12 பேர். ஏகாதச ருத்ரர்கள், துவாதச ஆதித்யர்கள் அப்படின்னு சொல்லுவா. அப்ப ஆதித்யர்கள் தினேஸ்வர, தினேஸ்வரன்னா சூரியன், சூரியன் எத்தனை ஆதித்யர்கள்? 12. கலாஸ்வினேய கலைகள் 16. அடுத்தது அஸ்வினி தேவைகள், அஸ்வினி தேவர்கள் 2 பேர், 2 பேர் அஸ்வினி தேவர்கள். அந்த அஸ்வினி தேவர்கள் எப்போதுமே ரெட்டையர்களா தான் இருப்பா. அதனால தான் மாத்ரி தேவி ஒரு தடவை தான் அந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம் போது பாண்டுவின் மனைவி மாத்ரி என்ன பண்ணுவா, அந்த மந்திரத்தை அஸ்வினி தேவர்களை நோக்கி உச்சரிச்சு ஒரே சமயத்துல 2 குழந்தைகள் நகுலன் சகாதேவன் பெற்றிருப்பாப்பா. அஸ்வினி தேவர்கள் எப்போதுமே இரண்டா தான் இருப்பாவா. அஸ்வினி தேவர்கள் 2. அப்போ 4 6 4 கடல் ஜலதி, அடுத்தது த்விகுணித புதபகம் 6 அக்னி 2 மடங்கு 6, அடுத்தது திசைகள் 10, அப்புறம் ஆதித்யர்கள் 12, கலைகள் 16 கலைகள், 16 கலைகள், அஸ்வினி தேவர்கள் 2. அப்ப 4 6 10 12 16 2 அப்படிங்கிற எண் வரிசையை குறிக்கும் முறையாக இது சொல்லப்பட்டிருக்கிறது இந்த ஸ்லோகத்துல. அப்போ இது என்ன பண்ணுவான்னா, அந்த மூலாதாரத்திலேருந்து, அதான் குண்டலினி சக்தி, மூலாதாரத்திலேருந்து சகசிராரத்துக்கு சுஷும்னா நாடி வழியா அந்த சக்கரங்கள் வழியா அப்படியே சஞ்சாரம் பண்ணிட்டு போவா. சுஷும்னா நாடிங்கிறது தாமரை தண்டோட நூல் மாதிரி அப்படியே மெல்லியதாக இருக்கும். அப்போ குண்டலினி சக்தி எழுப்பி அடுத்தது என்ன பண்ணுவா, அநாகதம் சுவாதிஷ்டானம் மணி அநாகதம் மணிபூரகம் சுவாதிஷ்டானம் விசுத்தி ஆக்ஞா அப்படின்னு வரிசையா அநாகதம் விசுத்தி ஆக்ஞா 6, அடுத்தது சகசிராரம் 7வது சக்கரம். அப்போ குண்டலினி அப்படிங்கிறதுக்கு வந்து என்னது என்னன்னா 4 இதழ் தாமரை. அடுத்தது இது மணிப்பூரகம், மணிப்பூரகம் 6, அடுத்தது சுவாதிஷ்டானம் 6 10, அப்புறம் அநாகதம், அடுத்தது வந்து விசுத்தி, அடுத்தது ஆக்ஞா, ஆக்ஞாக்கு 2 இதழ் தாமரை. இந்த நெற்றி புருவத்துக்கு மத்தியில இருக்கிறது ஆக்ஞா சக்கரம், அதுல 2 இதழ் தாமரையாக. அப்போ அது குண்டலினிலேருந்து இந்த சக்கரங்கள் அப்படியே சுஷும்னா நாடி வழியாக மெதுவா மேலே ஏத்தி இதை என்ன பண்ணுவா அம்பாள் வந்து நேர எங்க போறாளாம், நம்மளோட சகசிராரம் எங்க இருக்கு அது அப்படின்னா உச்சந்தலை. அதான் உச்சந்தலையை தான் வந்து சகசிராரம். அப்போ இந்த இத்தனை இதழ்களுடைய தாமரைகளால் சுஷும்னா நாடியை வழியாக எல்லாவற்றையும் கடந்து அனைவற்றிற்கும் மேலாக எங்க சுத்தமான 1000 இதழ் தாமரை சகசிர ஆறு, சகசிரம்னா என்னதுன்னா 1000, 1000 இதழ் கமலமாக பூரண சந்திரனாக அம்பாள் வந்து நம்மளுக்கு அங்க ஜொலிக்கிற. அங்கதான் யார் இருக்கா, காமேஸ்வரர். அப்போ காமேஸ்வரர் சென்று சேருவதற்கு இந்த உபாசகர்கள் என்ன பண்ணுவா, குண்டலினி சக்தியிலேருந்து 3.5 வடிவ சுற்றுகளாக சிறிய பாம்பு உருவத்துல தூங்கிட்டு இருக்கும். அதை எழுப்பி ஒவ்வொரு சக்கரங்கள் வழியாக இந்த ஆக்ஞா சக்கரத்துக்கு கொண்டு வந்தோன்னா அம்பாள் அங்க க்ஷண நேரம் தான் இருப்பாளாம். அடுத்தா அதுக்கு பேர் க்ஷண சௌதாமினி. அடுத்தது மேல எங்க போயிடுவா, அங்க மேல உச்சியில போய் நிரந்தரமா இருப்பாளாம். அது வந்து சித்த சௌதாமி, அது வந்து எங்கேயே நிலையா இருக்கக்கூடியவள். அப்போ இந்த நிலையில அவள் ஆக்ஞாலேருந்து சகசிராரம் போறதுக்கு அவ்வளவு சீக்கிரமா போய் அம்பா அழுது சிவனோட காமேஸ்வரி காமேஸ்வரனோட போய் சேர்ந்துருவாளாம். இந்த இதைத்தான் இந்த ஸ்லோகம் மூலமா அவர் சொல்லியிருக்கார். அதனால 1000 இதழ் தாமரையை நீ சென்றடைகிறாய் அப்படின்னு சொல்றார். குண்டலினி சக்தியாக இருக்கின்ற மகேஸ்வரியே 6 4 6 10 12 16 2 என்னும் எண்ணிக்கைகளோடு கூடிய தளங்களுடைய மூலாதார முதல் ஆக்ஞா சக்கரம் வரை உள்ள 6 ஆதார கமலங்களின் வழியாக மேல சகசிராரத்துக்கு சென்று எல்லாவற்றிற்கும் மேலுள்ள தூய குல சகசிரதள மண்டலத்தை கமலத்தை நீ சென்று அடைகிறாய்கிறார். அதுதான் வந்து அந்த சிரசில் உள்ள சகசிரதள கமலம் தான் என்ன அது அகுல சகசிராரம் அப்படி என்று பெரியோர்களால அழைக்கப்படுகின்றது. அந்த அகுல சகசிராரத்தை சென்று அடைகின்றாய் அம்பாள், அப்படி சிவனுடன் போய் சேர்ந்துக்கிறா அப்படிங்கிறதா இந்த ஸ்லோகத்துல எடுத்து சொல்லியிருக்க. அதுக்கு அடுத்தது வந்து 97வது ஸ்லோகத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, சத்கிருத தேசிக சரணாக சபீஜ நிர்பீஜ யோக நிஸ்ரேண்யா அபவர்க்க சௌதவலபீ ஆரோஹந்த்யம்பகேவி தவ கிருபயா. சத்கிருத தேசிக சரணாக சபீஜ நிர்பீஜ யோக நிஸ்ரேண்யாம் அபவர்க்க சௌதவலபி ஆரோஹந்த்யம்பகேவி தவ கிருபயா அப்படிங்கிற எப்படி போய் இருக்காளான்னா குருவை ஆராதிக்கிற இதை பத்தி சொல்ற. இத்தனை நாள் வந்து தேவியை அடைய வேண்டிய வழியை காண்பித்தவர் இப்பொழுது சத்குருவை அடைந்த பாக்கியவான்கள் குருவின் கருணையினால எதெல்லாம் அடைகிறார்கள் அப்படின்னு சொல்றார் அவர். வந்துட்டு குருவை ஆராதித்த பாக்கியவான்கள் உனது கடாட்சத்தால் சவிகல்பம் நிர்விகல்பங்கிற பாகுபாடுகளை எல்லாம் உடைய சமாதி என்கிற படிக்கட்டின் வழியாக முக்தி அப்படிங்கிற மாளிகையோட மேல் உப்பரிக்கு ஏறி ஏறி போறாளாம். அதத்தான் இந்த ஸ்லோகத்துல அவர் சொல்றார். சபீஜ நிர்பீஜ அப்படின்னு சொல்றார். சபீஜ சவிகல்பம், நிர்பீஜ நிர்விகல்பம். இந்த படிக்கட்டுகள் வழியாக, சமாதி அப்படிங்கிற படிக்கட்டுகள் வழியாக மேல முக்திங்கிற உப்பரிக்கையோடு மேல் மாடி வரை ஏறி போறா. அப்படியே அப்பேற்பட்ட பாக்கியசாலிகளா இருக்காளா அம்பாளோட கடாட்சத்தினால அவ்வளவு பாக்கியசாலிகள் அப்படிங்கிறா. அப்போ இதுல என்ன பண்ணிருக்குன்னா, ஏற்கனவே இவர் வந்து என்ன சொன்னார், குருமூர்த்தே தாம் நமாமி காமாட்சி அப்படின்னு சொன்னார். இப்போ என்ன சொல்றார், தட்சிணாமூர்த்தி ஸ்வரூபிணி சனகாதி சமாராத்யா. நம்ம லலிதா சஹஸ்ரநாமத்துல பார்த்தோம், சிவஞான பிரதாயினி அப்படின்னு லலிதா சஹஸ்ரநாமத்துல எல்லாம் சொல்லப்படுகின்றது. அதோட சேர்ந்து பார்த்தா அம்பாளை தேவிய குரு வடிவுல நம்ம தியானம் பண்ணுவோம். அப்பேற்பட்ட குரு வடிவாக இருந்து நமக்கு எல்லாம் செய்யக்கூடியவள் அவள் அப்படின்னு மூகர் சொல்றார். அடுத்தது 98வது ஸ்லோகத்துல என்ன சொல்றார் பாருங்க. அந்தரபி பகிரபி த்வம் ஜந்து ததேரந்தகாந்த கிருதகந்தே சிந்தித சந்தானவதாம் சந்ததம் அபி தந்தனீட்சி மகிமானம். அந்தரபி பகிரபி த்வம் ஜந்து ததேர் அந்தகாந்த கிருதகந்தே சிந்தித சந்தானவதாம் சந்ததம் அபி தந்தனீட்சி மகிமானம். எப்பேற்பட்டவளாம்னா காலனுக்கும் காலனாகிய பரமேஸ்வரன் சிவபெருமான் மகேஸ்வரனுடைய பராகந்தா ஸ்வரூபிணியாக அம்பாள் இருக்கின்றாள் அப்படிங்கிறார். பராகந்தா ஸ்வரூபிணி அப்படின்னா அவருக்குள்ள இருக்கிற நான் அப்படிங்கிற அகங்கார உணர்வாக அம்பாள் இருக்கின்றாள். சிவனுக்குள்ள நான்கிற அகங்கார உணர்வாக அவள் இருக்கின்றாளாம். அதனாலதான் என்ன சொல்றார், அகமித்யேவ விபாவையே பவானி அப்படின்னு அகம் என்னும் தத்துவமாக அமைகின்ற தன் உணர்வாக இருக்கக்கூடியவள் அம்பாள். இன்னும் என்ன சொல்ற, ஜீவர்கள் நம்ம இந்த ஜீவர்களா நம்ம இங்க இருப்போம் இல்லையா, அவளுக்கு அந்தரபி பகீரபி அப்படின்னு சொல்றார். ஜந்து அப்படிங்கிற ஜந்துனா நாம தான். ததே அந்த காந்த கிருதகந்தே அப்படிங்கிற. அப்போ நம்மளுக்கு உள்ளும் வெளியுமாக வியாபித்திருக்கின்றாள் அம்பாள். அவள் தன்னையே தியானம் செய்யும் மனனம் செய்யும் அனைத்து ஜீவர்களோட உள்ளத்திலையும் புறத்திலையும் இருந்து சிறந்த ஆத்ம ஞானத்தை அவள் கொடுத்து கொண்டிருக்கின்றாள். அப்ப இடைவிடாமல் அவிச்சின்னமாக சிந்திக்கும் அந்த மனன எந்தவித வேறு எந்தவித குறிக்கோளும் இல்லாமல் எந்த சிந்தனையும் இல்லாமல் அம்பாளையே ஏக மனதாக தியானம் பண்ணுகின்ற அந்த சீலர்களுக்கு எப்பொழுதும் என்ன பண்றாளா, மிகச் சிறந்த மகிமையாகிய ஆத்ம ஞானத்தை நன்றாக அவள் வந்து கொடுத்து கொண்டே இருக்கின்றாள். தேவியே வணங்க எப்படி வேற எந்தவித சிந்தனையும் இல்லாமல் சிந்தித சந்தானவதாம் சந்ததம் அபி எப்பொழுதும் தந்தனீஷி மகிமானம் உன்னையே நினைத்துக் கொண்டிருக்கின்றவர்களுக்கு ஆத்ம ஞானத்தை நீ கொடுக்கின்றாய் அப்படின்னு சொல்றாரு. இதைத்தான் திருமூலர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உடம்பினுக்குள்ளே உத்தமன் குடிக்கொண்டான் அப்படிங்கிறார். அப்போ நம்ம மனச நம்ம நிர்விகல்பமா, அதான் சொல்றாரு நிர்விகல்பம் சவிகல்பம்லாம் சொன்னார்ல, அப்பேற்பட்ட இதோட இருக்கணும். அந்த மனசுல அம்பாள் வந்து உட்கார்ந்துருவாளாம். உடம்பினுக்குள்ளே உத்தமன் குடிகொண்டான்னு சொல்ற மாதிரி அம்பாள் நம்ம மனசுக்குள்ள வந்து அவள் குடிகொண்டுடுவாள் அப்படின்னு சொல்றாரு மூக்கர். அதுக்கு அடுத்த ஸ்லோகத்துல 99வதுல என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். கலமஞ்சுலவாஹனுங்கித கலபஞ்சர கத சுக கிரௌஹௌ கிரௌஹௌ கண்ட்யாத் அம்பரதனாபரம் தே பிம்பபலம் சம்பராரிணான்யஸ்தம். கலமஞ்சுலவாஹனுங்கித கலபஞ்சர கத சுக கிரௌஹௌ கண்ட்யாத் அம்பரதனாபரம் தே பிம்பபலம் சம்பராரிணான்யஸ்தம். அம்பாள் எப்படி இருக்காளாம்? அவள் வந்து மதுரமான குரலை உடையவள். கல மஞ்சுள வாகனுமித்த சொல்ற தாயே, இதுல எப்படி சொல்ற, உன்னுடைய உதடு எப்படி இருக்குன்னா கோவை பழம் போல இருக்கான் உன்னுடைய உதடானது. இன்னும் என்ன சொல்ற, கல பஞ்சர கத சுகா கிரௌகௌ அப்படிங்கிற ஓங்கார பஞ்சர சுகி அப்படின்னு சொல்ற. அந்த சியாமலா நவரத்ன மாளிகையில சொல்லும் போது சொல்லுவார், ஓங்கார பஞ்சர சுகியாக அம்பாள் இருக்கின்றாள். தேவி மகாத்மியத்திலே சொல்வார், கிரீங்கார மத பேடைகி கிரீங்கார சௌபாக்கியதாயி எல்லாமாவே அந்த கிரீம் பதத்துல அவள் நாட்டியதா இருக்கா, கிளியாக இருக்கின்றாள். அந்த வனத்துல அம்பாள் தான் எல்லாம் கிரீம் கிரீம் அப்படிங்கிற பதத்துல எல்லாம் இருக்கான்றோம். அப்ப இதுல என்ன சொல்ற, அம்பாளோட தொண்டையில, தொண்டைங்கிறது ஒரு கூடா வச்சுட்டோம்னா அதுல ஒரு கிளி இருக்கு. அவளோட அம்பாளோட மதுரமான அந்த குரலை கேட்டோன்ன அந்த சம்பரன் அப்படிங்கிற அசுரன் என்ன பண்ணுவான்னா, அம்பாள் அந்த உதட்டுல பிடிச்சது கிளி எப்ப பிடிக்கணும்னு பாக்குறானாம். அத வந்து என்ன பண்றான் மன்மதன் வந்து உடனே அந்த சம்பரன்கிற அசுரனை வெற்றி கொண்டிருக்கான். அவன் என்ன பண்றானா, அந்த அசுரனை கொன்னுட்டோம், அவளோட அந்த தொண்டைக்குள்ள இருக்கிற கிளிய பிடிக்கணுங்கிறதுல உன்னோட உதடு இதுல வந்து கோவை பழத்தை வச்சிருக்கானாம் மன்மதன் வந்து. அப்போ கோவை பழம் போல சிவந்த உதடு, அதில் தான் கழுத்தாகிற கூட்டில் இருக்கும் கிளியை பிடிக்க வேண்டும் அப்படிங்கிற ஆசையினால மன்மதனால் வைக்கப்பட்ட கோவை கனி போல இருக்கின்றதாம், பழம் போல அம்பாளோட உதடு விளங்குகின்றது அப்படின்னு சொல்ற. அப்ப தொண்டை வந்து எப்படி இருக்கு, இதுதான் நம்ம சௌந்தர்யலகரியில சொல்லியிருப்பார். அம்பாள் வந்து சரஸ்வதி வீணை வாசிச்சுட்டு இருக்கும் போது ஒரு வார்த்தை தான் சொல்லுவா, ஒரு வார்த்தை வேஷ் அப்படின்னு சொல்றா உடனே சரஸ்வதி வீணைய அப்படியே உரல்ல போட்டு உரையில போட்டு மூடி வச்சிருவாளாம். ஏன்னா அம்பாளோட வாக்கு இனிமைக்கு முன்னால சரஸ்வதியோட அந்த கானம், வீணை கானம் வந்து எடுபடலையா. அந்த வீணையோட அம்பாளோட வாக்கு வந்து இனிமையா இருந்தது. அதனாலதான் அம்பாளோட குரல் வந்து மதுரமானது அப்படின்னு சொல்றார். அப்ப அவளுடைய தொண்டையிலிருந்து ஒரு கிளி பேசுற மாதிரி இருக்கான். அதைத்தான் இந்த சம்பரங்கிற அசுரன் பிடிக்க வந்ததா மன்மதன் அவனை வெற்றி கொண்டு தான் இந்த கிளியை இது பண்ணணுங்கிறதுக்காண்டி உதட்டுல ஒரு கோவை கனியை வச்சிருக்கானோ அப்படிங்கிற மாதிரி தோற்றம் அளிக்கின்றதா. அம்பாளோட உதட்டுல வந்து கோவை பழம் போல காட்சி அளிக்கின்றது. இதுல என்ன சொல்றேன்னா, அம்பாள் யாரு? மதுரை வைகை ராணி மீனாட்சி. அந்த மீனாட்சி எப்படிப்பட்டவள்? சங்கீத சியாமளை. அதனாலதான் அவளை வந்து ஓங்கார பஞ்சர சுகி உத்யானவன கேளி கலகண்டே ஆகம விபின மயூரி ஆர்யாமந்தர் விபாவயே கௌரி அப்படின்னு சொல்லியிருப்பார். அம்பாளோட அந்த வர்ணனைக்கு அழகா இருக்கும். அந்த அப்படிப்பட்ட கிளி போன்றவள் அவள் வந்து இதுலயே அவர் சொல்லியிருக்கார், மீனாட்சிக்கு எங்க கையில கிளி உண்டு இல்லையா? அப்போ சுகினி அப்படின்னா இதுலயே சொன்னார், அவங்க மடியில வந்து கிளி உட்கார்ந்துருக்கிறது போலன்னு ரெண்டு நாள் கொஞ்சம் முன்னாள் ஸ்லோகத்துக்குள்ள பார்த்தோம் நம்ம. அப்போ அந்த கிளி சுகினி மடியில கிளி இருந்ததுன்னு சொல்றார். இந்த பாடல்ல அவர் என்ன சொல்றார்? தொண்டையில கிளி அப்படின்னு சொல்றார். இவர் வந்துட்டு தொண்டையில கிளி இருக்கு அப்படின்னு சொல்றார். அப்ப வந்து இதுல கிளி இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவர் வந்துட்டு எதுல சொல்லும் போது 86வது ஸ்லோகத்துல கிளியாக மாறி தேவியோட மடியில தவழுவதற்காக கானம் புரிபவர்களும் பைரவ கணங்களாலும் சூழப்பட்டிருக்கின்றாள்னு சொன்னார். அங்க இப்ப இங்க என்ன சொல்றார் பாடல், இந்த பாடல்ல இந்த 99வது பாடல்ல என்ன சொல்றார்? தொண்டையில கிளி இருக்குன்னு சொல்றார். அம்பாள் வந்து கிளி வடிவம், மயில் வடிவம், எல்லா வடிவங்களும் அவள்தான். இதைத்தான் சொல்லியிருக்காரு 99வது பாடல்ல. அடுத்தது 100வது பாடல் பார்க்கலாம். இதுல அம்பாளை வந்து வெற்றிக்கு ஜெய ஜெயன்னு சொல்றாரு. இந்த ஸ்லோகத்துல ஃபுல்லா அம்பாளுக்கு ஜெய ஜெயதான். 101வது ஸ்லோகமாக இந்த சதகத்தோட முடிவுக்காண்டி ஒரு பாடல் கொடுத்திருக்க. சில இதுல 101, சில இதுல 102 இருக்கும், பார்க்கலாம். இதுல வந்து 101. இப்ப 100வது ஸ்லோகம் பார்க்கலாம். ஜெய ஜெய ஜகதம்ப சிவே ஜெய ஜெய காமாட்சி ஜெய ஜயா த்ரிசுதே ஜெய ஜெய மகேஷ தயிதே ஜய ஜய சிக்ககன கௌமுதீதாரே ஜய ஜய ஜகதம்ப சிவே ஜய ஜய காமாட்சி ஜய ஜயா த்ரிஷுதே ஜய ஜய மகேஷ தயிதே ஜய ஜய சிக்ககன கௌமுதீதாரே. உலகையெல்லாம் ஈன்றெடுத்த மங்கள ஸ்வரூபிணி சிவே. சிவம்னா மங்களம், மங்களம் ஜகத் அம்ப சிவே, மங்கள ஸ்வரூபியாக இருக்கக்கூடியவள் ஜெய ஜெய காமாட்சி தேவியே, ஜெய ஜெய காமாட்சி ஜெய ஜெய ஜெகதம்பா அப்படின்னு சொல்றார். உலகங்களை எல்லாம் பெற்ற தாயாகிய மங்கள ஸ்வரூபிணியே ஜெய ஜெய ஜெகத் அம்ப சிவே அப்படின்னு சொல்றாரு. மங்கள ஸ்வரூபிணியே ஜெய ஜெய. ஸ்ரீ காமாட்சி தாயே தேவியே ஜெய ஜெய. மலை மகளே ஜெயா த்ரிசுதே, ஜெயாத்ரி சுதே, ஜெயாத்ரி யாரு? மங்களம், இத இமவானோட புத்திரியாக இருக்கக்கூடியவள், அதான் மலைமகளே ஜெய ஜெய ஜெயாத்ரிசுதே அப்படின்னு மலைமகளே உனக்கு வெற்றி ஜெய ஜெயங்கிறார். ஜெய ஜெய மகேஷ தயிதே, மகேஸ்வரனோட காதலியாக இருக்கக்கூடியவளே அம்பாளே அப்படின்னு சொல்றாரு. எப்படியெல்லாம் இருக்கார் பாருங்க. சித்தென்னும் ஆகாசத்தில விளங்குகின்ற வெண்ணிலவாக இருக்கின்றாளாம். சித்தெனும் வானத்தில் விளங்கும் நிலாவினோட ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவளே ஜெய ஜெய சித்து அப்படின்னு சொல்றாரு அவர் வந்துட்டு. ஜெய ஜெய மகேஷ தயிதே ஜெய ஜெய சிக்ககன கௌமுதீதாரே சொல்றார். அப்போ வானத்துல விளங்கும் ஜெய ஜெய அப்படிங்கிற வானத்துல விளங்கும் சித்தெனும் வானத்தில் விளங்கும் நிலாவின் பெருக்காக இருக்கலாம் ஜெய ஜெய உனக்கு அப்பேற்பட்டவளுக்கு ஜெய ஜெய அப்படின்னு சொல்றார். அப்ப இதுல என்ன சொல்றார்? ஜெய ஜெய ஸ்ரீ காமாட்சி தேவியே மங்கள ஸ்வரூபியே Kancheepuram வாசியே ஜெய ஜெய பர்வதராஜனின் தவப்புதல்வியே காமேஸ்வரன் என்னும் மகேஸ்வரின் காதலியே ஜெய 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 சித் அப்படிங்கிற வானத்துல விளங்குகின்ற வெண்ணிலவு அப்படிங்கிற எங்கும் வெற்றியை காணும் தாயே என்றும் எப்பொழுதும் என் மனசை விட்டு நீங்காம என்னிலேயே நிலை பெற்றிருமா, என்னோட மனசுக்குள்ள நீ சர்வ உத்கிருஷ்டமாக விளங்குவாயாக அப்படின்னு மூகர் வேண்டிக்கிறார். அடுத்தது 101வது ஸ்லோகம் பார்க்கலாம். ஆர்யா சதகம் பக்த்யா படதாம் ஆர்யா கடாட்சேன நிஷரதி வதன கமலாத் வாணி பீயூஷ தோரணி திவ்யா. ஆர்யா சதகம் பக்த்யா படதாம் ஆர்யா கடாட்சேன நிஸ்ஸரதி வதன கமலாத் வாணி பீயூஷ தோரணி திவ்யா.
இந்த 100 ஸ்லோகங்கள் ஆர்யா விருத்தத்துல ஆர்யா தேவியாகும் பரதேவதை அவளுடைய ஸ்துதியாக விளங்குகின்றது இந்த AryaSathakam. இதுல வந்து AryaSathakam வந்து பக்தியோட பாராயணம் செய்யக்கூடியவாளுக்கு அம்பாளுடைய முகத்தாமரையிலிருந்து பொழியும் தேன் போன்ற வாக்கு, அவளோட வாக்கு என்றும் அப்படியே இனிமையா அப்படியே பெருகிட்டு வருமா, வாக் விலாசம் கிடைக்கும் அப்படிங்கிற 16 வயது கொண்ட ஆர்யா தேவியோட கடைக்கண் பார்வையினால தங்கு தடை இல்லாமல் அமிர்த வெள்ளமாக பெருகி கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்றாரு. இந்த ஆர்யா விருத்தத்துல, இந்த ஆர்யா சதகத்துல பக்தியுடன் பாராயணம் செய்பவருக்கு அம்பாளுடைய முகமாகிய தாமரை நின்று பொழியும் வாக்கு ஆர்யா தேவியின் கடைக்கண் பார்வையால் சதா அமிர்த வெள்ளமாக சுரந்து கொண்டிருக்குமா, எப்போது சிறந்து பெருக்கெடுத்து ஓடும் அப்படிங்கிறார். தடையின்றி அமிர்த வெள்ளமாக பெருகி கொண்டிருக்கும். அப்ப என்னன்னா அவளுக்கு வாக் விலாசம் கிடைக்கும். அவ வாக்குலேருந்து என்ன சொன்னாலும் அது வந்து ஒரு சிறந்த பொருள் உள்ளதாக, அர்த்தம் உள்ளதாக. இவருக்கு மூகருக்கு என்ன பண்ணியிருக்காரு, ஒரு கவியா வந்திருக்கு. அடுத்ததுலேயே வேண்டிக்க போறாரு. அடுத்தது பாதார விந்த சதகம் வரப்போறது. அம்பாளோட பாதார விந்தங்களை வேண்டி வேண்டி ஒவ்வொரு பாட்டு, அதுக்கு ஒரு 100 பாட்டு எழுதியிருக்காரு. அது 100 102 கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன். அதுல 102 பாடல்கள் இருக்கு. கடைசி பாட்டு என்னைக்குமே பதசுத்தி மாறி அது ஒரு இது. அது AryaSathakam. அடுத்தது வந்து பாதார விந்த சதகம். அந்த பாதார விந்த சதகத்துல அம்பாளோட பாதங்களோட வர்ணனையை பத்தி சொல்லியிருக்கோம். ரொம்ப அழகா இருக்கும். அதையும் நாம அடுத்தாப்புல அனுபவிக்கலாம். இதோட AryaSathakam சம்பூர்ணம். AryaSathakam சம்பூர்ணம். AryaSathakam நிறைவு பெற்றது இத்துடன். ஸ்ரீ மாத்ரே நமக. ஆதிபராசக்தி மாதா கி ஜெய்.